திமுகவில் முக்கிய அமைச்சருமான திமுகவிற்கு எதிர்காலமாக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களின் அமைச்சர் பதவிக்கு தற்சமயம் புதிய சிக்கல் ஏற்பட்டு உள்ளதுங்க. சரியாக 2 மாதங்களுக்கு முன்பாக உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியதன் காரணமாக உதயநிதி அவர்கள் மீதான சனாதன வழக்கை குறித்து பல்வேறு மாநிலங்களின் வழக்கான புதிய பட்டியல் இருந்ததுங்க. ஸோ பொதுவாக பாட்னாவில் ஒரு வழக்கும் பெங்களூரில் ஒரு வழக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறாங்க. பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்திலும் பாட்னா நீதிமன்றத்திலும் உதயநிதி அவர்கள் மீதான வழக்கானது பதியப்பட்டு இருந்தது. இந்த வழக்கானது பிப்ரவரி 13ஆம் தேதி உதயநிதி அவர்களை நேரில் ஆஜராக பாட்னா நீதிமன்றம் சம்மன் அனுப்பியிருந்ததுங்க. நேரில் ஆஜராக சொல்லியிருந்த உதயநிதி அவர்கள் பிப்ரவரி 13ஆம் தேதி ஆஜராகாமல் திமுக வழக்கறிஞர் மட்டும் நேரில் ஆஜர்படுத்தி இருந்தாருங்க. இந்த சனாதனம் பார்த்திங்கன்னா ரொம்ப அவர் பேசியது சர்ச்சைக்குரிய பேசிய வகையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு பாட்னா நீதிமன்றம் இந்த சம்மனை அமைச்சிருக்காங்க. மேலும் பாட்னா நீதிமன்றத்தில் உதயநிதி அவர்கள் நேரில் ஆஜராக அந்த சம்மன் கொடுத்திருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் உதயநிதி அவர்கள் நேரில் ஆஜராக சொல்லும் பொழுது ஏதேனும் ஒரு காரணங்களை சொல்லி உதயநிதி அவர்கள் நேரில் ஆஜராவதை தவிர்த்து வந்ததாக சொல்லப்பட்டது. இது போன்ற உதயநிதி அவர்களின் நடவடிக்கையின் காரணமாக பாட்னா நீதிமன்ற நீதிபதி அவர்கள் உதயநிதி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என்றால் அதற்கு விளக்கம் உதயநிதி அவர்கள்தான் கொடுக்க வேண்டும். நேரில் ஆஜராவதற்கு அவர்தான் முன்வர வேண்டும். நேரம் மற்றும் நேரில் ஆஜராவது அதற்கு விளக்கம் கொடுப்பது சரியான முறையல்ல என பாட்னா நீதிமன்றம் கடும் எச்சரிக்கை கொடுப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. குறிப்பாக அமைச்சர் உதயநிதி சனாதனத்தை பற்றி பேசியதற்கு என்ன காலத்தின் அவசியம் தேவைப்பட்டது? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறார்? இங்கே சனாதனத்தை பற்றி போற்றி வாழக்கூடியவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக பார்க்கக்கூடியவர்களும் இங்கே தான் இருக்காங்க. இல்லை, எதற்காக அமைச்சர் உதயநிதி சனாதனத்தை பற்றி பேசினார்? அவதூறாக எதற்கு பேசணும்? மக்கள் ஒற்றுமையாக இருப்பதை குறைப்பதற்காகத்தான் சனாதனத்தை பற்றி பேசியிருக்கிறாரா என அனல் பறக்கும் கேள்விகளை நீதிமன்றம் தற்சமயம் உதயநிதி அவர்களை பார்த்து எழுப்பியிருக்குங்க. உதயநிதி அவர்கள் மீண்டும் பாட்னா நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக செல்லும் பொழுது சம்மன் கொடுக்கப்படும். நேரில் வந்து ஆஜராக அப்படின்னா தன்னுடைய அமைச்சர் பதவியை இழக்கும் நேரம் கண்டிப்பாக வந்துருச்சுங்க. நீதிமன்றத்துடைய கடுமையான உத்தரவுகள் விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். உதயநிதி அவர்களுடைய இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி விரைவில் பறிபோகுமா, இல்லை புதிய அமைச்சர் இல்லை அவரே தொடருவாரான்றதை பற்றி உங்களோட கருத்துக்களை நம்ம சேனலில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த மாதிரி அரசியல் வட்டார செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.